வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் கோட்டை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நாமக்கல் கோட்டை என்பது வந்து தமிழகத்தின் நாமக்கல்லில் வந்து உள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையாக தான் இருக்கிறதோ. இந்த கோட்டை வந்து எழுபத்தி அஞ்சு மீட்டர், அதாவது இருநூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட ஒரே கல்லான மலையில் வந்து உச்சியில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோட்டையில் வந்து ஒரு கோயிலும் மசூதியும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இவை இரண்டும் வந்து நகரின் பிரபல சுற்றுலா தலங்களாக இருக்கிறதா. தற்காலத்தில் வந்து இந்த கோட்டை வந்து தமிழக அரசின் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் வந்து உள்ளது. இந்து மத தொன்மையின் படி பார்த்தீங்கன்னா கோட்டை வந்து அமைந்துள்ள இந்து மலைகளை கொண்டு வந்து அனுமனாகத்தான் இருக்கிறார். இந்த கோட்டை வந்து பதினாறாம் நூற்றாண்டில் இருந்த சேந்தமங்கலம் பழையாக்காரான ராமச்சந்திர நாயக்கரால் வந்து கட்டப்பட்டது. இதை கட்டியவர் வந்து மைசூர் அரசின் அதிகாரி லக்ஷ்மி நரசையா என்ற கருத்தும் வந்து நிலவுகிறது. கோட்டை அருகிலே வந்து உள்ள கோட்டை வந்து மாரியம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோவில் ஆகிய வந்து புகழ் பெற்றவையாகவும் இருக்கிறது. இந்த கோயிலில் வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலில் வந்து அதியமான் மரபை சேர்ந்த குணசீலன் கட்டியதாகவும் கல்வெட்டுகள் வந்து தெரிவிக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாமக்கல் கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.